ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, பணக்கார இளைஞன் இயேசுவிடம் வந்து கேட்ட கேள்விக்கும் பெற்றுக்கொண்ட பதிலையும் பார்த்து தன்னுடைய சீடர்களே பயந்து போய் பேதுரு வழியாய் இந்த கேள்வியை கேட்கிறார்கள். ஆண்டவரே, நாங்கள் எல்லாவற்றையும் விட்டு விட்டு உம் பின் வருகிறோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும்? இந்த உலகத்தில் 100 மடங்கும் மறுமையில் அதற்கான வாழ்வும் கிடைக்கும். இயேசுவினுடைய சீடர்களுக்கு பணம் தேவையில்லையா என்றால் பணம் தேவை. அப்படி என்றால் இந்த பணக்கார இளைஞனுக்கு அவனுக்கு தேவைப்பட்ட பணமும் ஒரு சீடனுக்கு தேவைப்படுகின்ற பணத்திற்கும் என்ன வித்தியாசம்? இதுதான் ஆண்டவருடைய எண்ணத்தில் ஏற்படுகின்ற வித்தியாசம். மனிதனுக்கு ஏற்படுகின்ற செல்வமும் குவிகின்ற பணமும் பட்டமும் வாழ்வு முறையும் தன் சகோதரனையும் தன்னை சுற்றியிருக்கின்ற சமுதாயத்தையும் கட்டியெழுப்ப வேண்டும். தான் மட்டுமே இந்த உலகத்தில் வாழ இந்த பணம் தனக்கு குவிக்கப்பட்டிருக்கிறது, தன்னுடைய திறமையினால் மட்டுமே இந்த பணம் குவிக்கப்பட்டிருக்கிறது என்று ஒருவர் நினைத்து கொண்டு தனக்குத்தானே அனுபவித்துக் கொள்கின்ற ஒரு மனோபாவம் கிறிஸ்துவ மனோபாவம் அல்ல. அப்படி என்றால் தன்னுடைய செல்வத்தையும் பணத்தையும் வைத்துக்கொண்டு தன்னை சுற்றியிருக்கின்ற மனிதர்களையும் தன் சமுதாயத்தையும் கட்டி எழுப்ப வேண்டும். வளர்ச்சியை நோக்கி மனிதர்களை வழிநடத்த வேண்டும். இந்த பணத்தை வைத்துக்கொண்டு ஒருவர் பணத்தை சம்பாதிக்க தன் சகோதரனையும் தன்னை சுற்றியிருக்கின்ற சமுதாயத்தையும் உருவாக்க வேண்டும். அதன் மூலமாக தான் மட்டும் உயர்வதில்லை, தன்னை சுற்றி இருக்கின்ற சமுதாயமும் வளர்கிறது. சமுதாயமும் வளர்கின்ற போது பசி பட்டினி இல்லாமல் தன்னை சுற்றி இருக்கின்ற சமூகம் வாழ அந்த மனிதன் தயாராகிறான். எனவே தான் ஆண்டவரிடம் புனித பேதுரு கேட்கிறார், ஆண்டவரே, எங்களுக்கு இந்த உலகத்தின் மீது இருக்கின்ற பணத்தின் மீதும் இருக்கின்ற பற்றை உடைத்துவிட்டு அதை பயன்படுத்தி சகோதர அன்பை கட்டி எழுப்ப எங்களுக்கு வரம் தாரும் என்று ஆண்டவரிடம் ஜெபிக்கிறார். சமுதாயத்தில் இயேசுவினுடைய இந்த தத்துவம் இன்றைய காலகட்டத்தில் மிக அவசியமானது. தான் வைத்திருக்கின்ற சொத்தையும் பணத்தையும் பட்டத்தையும் அதிகாரத்தையும் திறமைகளையும் வைத்துக்கொண்டு தன்னை சுற்றியிருக்கின்ற சமூகமும் தன்னைப் போல வளர வேண்டும் என்ற சமூக பாங்கும் சமூக அன்பும் ஆண்டவர் இன்று நம்மிடமிருந்து எதிர்பார்க்கிறார். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையே, உம்மை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்து பராமரிக்கிறீர், எங்களோடு தங்கியிருக்கிறீர். முதருளுக்கு நன்றி, ஆற்றலுக்கு நன்றி. ஆண்டவரே, எப்பொழுதும் எங்களுடைய திறமையும் பணமும் செல்வமாயையும் உமது இதயத்தை நீர் விதைத்த விதைகளை வளரவிடாமல் தடுக்க நாங்கள் அனுமதிக்க விடாதையும் ஆண்டவரே. செல்வமாயையும் செல்வப் பொருளும் எங்கள் இதயத்தை, எங்களுடைய இதயத்தில் ஊன்றப்பட்ட விதையை வளர்க்க, அதற்கேற்ப நாங்கள் அதை உருமாற்ற எங்களுக்கு வரம் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.